ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஜோதிடர்கள் கிட்ட 12 ராசிக்கான பலன்களை கேட்டு தெரிஞ்சிருப்போம். அது மக்களிடையே எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, எந்த அளவுக்கு பொய்யா இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க என்ன ராசி சார்?
மகர ராசி.
நான் மிதுன ராசிப்பா.
விருச்சிகம்.
தனுசு ராசி. மகரம். விருச்சிக ராசி.
ரிஷபராசி.
விருச்சிக ராசி.
இந்த கும்பராசி. மகரம்.
என்னோட ராசி சிம்ம ராசி.
ஜோதிடர்கள்லாம் சொல்லி கேட்டிருப்பீங்க. அதுல வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லதா சொல்லியிருப்பாங்க, சில விஷயங்கள் கெட்டதா சொல்லியிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மையா நடந்திருக்கு?
மகர ராசி பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஜோசி பார்ப்பேன், டிவியில் போட்டு பார்ப்பேன், நான் பர்சனலாக போயிட்டு பார்த்துருக்கேன்.
ஆ
பட் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, மகர ராசி இந்த வருஷம் சூப்பராக இருக்கு சொல்கிறாங்க.
ஆ
பட் ஆஃபீஸில் பார்த்தா அப்படி தெரியல, ஏகப்பட்ட பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு ஆஃபீஸில்.
ஆ ஆ
ஸோ நம்ம குலதெய்வம் தான் பாடிக்கிட்டு முடிச்சுது.
ஆ
ஸோ அதான் அவர் போய் பார்த்துட்டு போனால் கொஞ்சம் ஏதாவது நடக்குமா, பாசிட்டிவாக நடக்குமான்னு பார்த்துட்டு. ஸோ அதே மாதிரி கல்யாணமும் நடக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் வேண்டிட்டு இருக்கேன். பட் இன்னும் நடக்கலை. எங்கள் அண்ணனுக்கு இன்னும் நடக்கலை.
ஆ.
ஸோ அதனால் நான் வேண்டிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
சோ உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையா?
ஜோதிடர் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம நம்பக்கூடாது. ஆக்சுவலாக அவர் சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவ் திங்.
ஆ
இப்போ எங்காவது கோயிலுக்கு போக சொல்றாரு, ஏதாவது சந்தோஷம், ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாருன்னா அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமே தவிர, ஆனால் அது பண்ணால் நம்ம லைஃபே மாறிடும் அப்படி கிடையாது. ஸோ லைட்டாக நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. ஸோ நம்மளோட நம்பிக்கையே நான் போய் பண்ணிட்டு வரேன். ஸோ ஜோசியத்தை சொல்லி நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் த்ரூ அவுட்டாக எதுவும் நான் முடியல. ஸோ கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அண்ணனுக்கு எப்பயோ சொன்னாங்க, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ அது அவருக்கே தெரியல என்னதான் பண்ணுறது தெரியல. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஜோசியமே நான் ஃபுல்லாக நம்பக்கூடாது. ஆனால்
ஓகே, நீங்க பார்த்த ஜோதிடரோட பேர் சொல்ல முடியுமா?
அவர் பேர் பாலா கூப்பிடுவோம், பாலசுப்ரமணியம். அதுதான்.
பாலசுப்ரமணியம். ஓகே, மிதுன ராசிக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட கேட்டிருப்பீங்க. அவர் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, நீங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்திருந்தீங்க இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
நிச்சயமா சில விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், சிலது நடக்குது, சிலது நடக்கல.
ஆ
அதனால வந்து இதுல வந்து ராசினாவே அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்குது இல்லம்மா, அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றதெல்லாம் இருக்கு.
ஆ அது எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கல, அது ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட் சரியா இப்போ ரீசெண்டாக ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கலப்பா. அதனால அதெல்லாம் முன்னாடி பார்த்ததில்ல.
இல்ல முன்னாடி பார்த்ததுல கேக்குறேன். ஆ
முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து இப்போ கடன் பிரச்சனை,
ஆ
அதாவது வந்து உறவுகள், இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குப்பா.
ஆ ஆ. அதிகமா எந்த ஜோதிடர் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள்லாம் கேட்பீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்பவும் பார்க்கறக்க இது பண்ணுறது கிடையாதுப்பா.
அப்படியா?
ஆமாம்.
யூடியூப்ல வந்து பாப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஏதாச்சும் ஒரு ஜோதிடரை பாப்பீங்க, அதுல யார் அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
ஆ ஆமாம். இப்போ வந்து சம்பத் சுப்பிரமணியம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவரோட இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன்.
ஆ ஆ.
நான்
சரி, அவர் ராசி பலன்கள் உங்களை பத்தி சொல்லியிருப்பார்ல, உங்களோட ராசியை பத்தி, அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஓரளவுக்கு ஏன்னா பொதுவாக வந்து அவங்க அந்த இதுல வந்து நட்சத்திரங்களை தான் மெயினாக இது பண்ணி சொல்லுவாங்க. அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு ராசின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே அது வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாதுப்பா. அது அதுலேயே ஒரு ராசின்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அந்த 3 நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ண முடியும். அதனால ஓரளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு மிதுனம்னா மிதுனத்தில் வந்து 3 ராசி 3 நட்சத்திரங்கள் வரும். அதனால அதில் ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய ஜாதகத்தை எதுவுமே அவங்க கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் வந்து நம்ம வந்து சரியானபடி நம்ம எதிர்பார்க்குற நம்ம இதுவும் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்துலாம் பார்த்துட்டு நம்ம எதுவுமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி அடைஞ்சு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஏதோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தான் வந்து நம்ம இதை வந்து சர்ச் பண்ணுறோம். ஓரளவுக்கு இருக்கும், அந்த அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அப்படி எதிர்பார்த்து நடந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க.
எதிர்பார்த்து நடந்த விஷயம் அப்படின்னு அவரு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதில் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய இப்போ கடன், அதுக்கு இந்த இது கோயில் போகலாம். சில அவர் வந்து ரொம்ப நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, கோயில் தான் இது பண்ணி சொல்லுவாங்க.
பரிகாரம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கா?
இல்லைங்க, அவர் வந்து அதான் கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. அவங்க பரிகாரம் மெயினாக அவங்க சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. கோயில் குலதெய்வ கோயில் போக சொல்கிறாங்கன்னா சரி, அது ஒரு குலதெய்வம், இது வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு நல்லது தான். குலதெய்வ கோயில் போட்டால் நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம். அதனால தான் நம்ம வந்து நாடி வர்றது குலதெய்வம் கோயில். இது எங்களுடைய குலதெய்வம் பாடிகாட் முனீஸ்வரர். அதனால நாங்கள் வரணும்னு வந்துருக்கோம்.
விருச்சகம் பத்தி வந்து நீங்க ஜோதிடர் கிட்ட கேட்டிருப்பீங்க. அதுல அவங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்காம போயிருக்கு, உங்களோட எதிர்பார்ப்பு அது எப்படி இருந்தது?
ஓரளவுக்கு நடந்திருக்கு. 70% நடக்கும். சில டைம் நடக்காமையும் போகலாம், அதுவும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி நடந்த விஷயங்களை பத்தி சொல்ல முடியுமா?
நடந்த விஷயம் என்னன்னா, வீடு ஏதாவது கட்டலாம், அந்த மாதிரி யோகம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நடந்திருக்கு. உடல் நல்லாயிருக்கும், அதெல்லாம் நல்லாயிருக்கு.
ம்.
மற்றபடி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்குது, அது நடந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி வந்து எல்லாமே நல்லா மேன்மையாக தான் இருக்குது குடும்பம்.
ஓகே. நடக்காத விஷயங்கள் அவர் சொல்லி இது நடக்கல ஆனா நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு
இல்லை, நாங்கள் ஜோசியம்லாம் போய் பார்க்கறதில்ல ரொம்ப. இருந்தாலும் இந்த புக்கில் வர்றதை படிப்போம். தினமலர் வர்றதுனால இந்த வாரமலரில் படிக்கிறது தான்.
புக்ல வரத படி. ஓகே,
ஜோசியம்னா அப்படிலாம் ரொம்ப போய் பார்க்கறது கிடையாது, அதில் விருப்பம் கிடையாது.
சரி, ஓகே. இப்ப நிறைய ஜோதிடர்கள் வந்து நிறைய விஷயங்கள் ராசி பலனை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதுல நீங்க அதிகமா கவனிக்கிற ஜோதிடர் யாரு?
இதில் இந்த சிவல்புரி சிங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு வருவார் பாரு, சிவல்புரி சிங்காரம் அப்படின்னு வருவார்.
சிவன்.
எப்போனா ஒரு டைம் அதை பார்க்கறது, அவ்வளோதான். அது சன் டிவிலையா ஜீ தமிழ்லையா ஞாபகம் இல்லைப்பா, அது ஏதோ ஒன்றில் பார்ப்போம், அவ்வளோதான்.
ஓகே மேம், நீங்க தனுஷ ராசி. ஸோ ஜோதிடர்கள் கிட்ட நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க அந்த ராசியை பத்தி.
சரி.
அவங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம நேரம் பத்தி சொல்லுவாங்க.
சிலது நடக்கும், சிலதுலாம் நடக்காது. நல்ல நல்ல வருமானம் வரும்னுவாங்க, வியாபாரம் நல்லா போகும்னுவாங்க. சிலது அதுக்கேற்ற மாதிரி நடக்கும், சிலது ஆப்போசிட்டா நடக்கும். ஆனா நம்பிக்கை வைக்கணும் எல்லாத்துலயும்.
நீங்க மோஸ்டா ஜோதிடர் கிட்ட போனீங்கன்னா எதை பத்தி கேட்பீங்க?
வாழ்க்கை எப்படி இருக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதை பத்தி தான் நாங்கள் கேட்போம்.
ம்.
அந்த மாசத்துக்குள்ள இருக்காது, காலப்போக்கில் நடக்கும்.
ஆனா நடக்கும், சொன்னது கண்டிப்பா நடக்கும், நடக்காம எதுவுமே இருந்தது இல்லையா?
நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நடக்காம இருக்காது.
ஓகே, நீங்க வந்து இப்ப யூடியூப்ல எல்லாம் நிறைய ஜோதிடர்கள் வராங்க. சோ அவங்கள வந்து நீங்க யாருது வந்து அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
தேசம் அங்கேயர்க்கரசி அவங்க ஜோதிடர் கிடையாது, ஆன்மீகத்தை பத்தி பேசுவாங்க, அது ரொம்ப பிடிக்கும், அதை பார்ப்பேன்.
அவங்க சொன்னது ஏதாச்சும் நடந்திருக்கா உங்களுக்கு?
நடந்துருக்கு.
என்ன நடந்திருக்கு?
நிறைய விளக்கேத்துறத பத்தி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் எல்லாமே நடக்கும்.
ஓ, விளக்கு இந்த மாதிரி ஏத்துனா நடக்கும்.
அவங்க சொல்றபடி செஞ்சோன்னா, இந்த டைம்க்கு ஏத்தணும், இதை பண்ணணும்னு சொல்லும் போது அது எனக்கு நடந்துருக்கு.
மகரம்க்கு ஜோதிடர்கள் சொன்ன எது எது நடந்திருக்கு, எது எது நடக்கல?
அது இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்குன்னு சொன்னதுல அதில் எல்லாமே மேக்ஸிமம் கல்யாணம் ஆகும்னு சொன்ன ஸ்டேஜில் கல்யாணம் ஆச்சு, ப்ராப்ளம் வரும்னு சொன்ன ஸ்டேஜில் ப்ராப்ளம் ஆச்சு, இப்போ அதை முடிய போறேன்னு சொன்ன ஸ்டேஜில் ஓகே நல்லா இருக்கு.
ஓகே, சனி பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது எது வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
அது எனக்கு முடிய போகுது, முடியிற ஸ்டேஜில் வந்துருச்சு. வக்ர சனின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து குரு சுக்கிரன் எல்லாமே இப்போ என் ராசியில நல்லா இருக்கு. மகரம் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போக இப்போ இனிமே நல்லா இருப்பேன், கஷ்டப்பட்டேன் பலன் கிடைக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, அவங்க சொன்னதுல எதெல்லாம் நடக்கல உங்களுக்கு?
இதெல்லாம் நடக்கலாமேன்னு அப்பெல்லாம் இல்லை, எனக்கு சொன்னது மேக்சிமம் நான் அப்படியே ஜெல் பண்ணி எனக்கு பழக்கம்ன்றனால நான் அப்படியே எனக்கு சொன்ன எல்லாமே நடந்திருக்கு.
ஓகே, நீங்க யார்கிட்ட போயிட்டு அதிகமா ஜோதிடர் கேட்பீங்க?
அது ஃபேமிலியில் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, ஸோ உங்ககிட்ட கேட்பேன்.
அவங்க பேர் சொல்ல முடியுமா?
அவங்க பேர் தெரியலையே. டெய்லி அப்டேட்ஸ் கொடுப்பாங்கல்ல, இன்றைய தினசரி ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்ப்போம்.
அவங்க பேரு?
அது வந்து செல்வி.
செல்வியா? எந்த சேனல்ல பாப்பீங்க?
அவர் யூடியூப் சேனல்ல தான் என்ன செல்வின்னு சொல்லிட்டு நல்லா பாப்புலர் ஆனவர், அவர் இதை ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே மேம். ஓகே, நீங்க போய் ஜோதிடர் கிட்ட கேட்டிருப்பீங்க ராசி பலன், அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, எந்த அளவுக்கு பொய்யா இருந்தது?
ஆமாம், ஆக்சுவலாக நான் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் ஜாதகத்தை பிலீவ் பண்ண மாட்டேன். But end of the day வந்து நம்ம என்ன எஃபர்ட் போடுறோம் அதுதான் வந்து அவுட்கமாக கிடைக்கும்.
ம் ம்
பட் நான் ஜோசியத்தை நம்புறது என்னன்னா சில பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஆக்சுவலாக எனக்கு ஃபேமஸான ஒருத்தவங்க இருக்காங்க ஆக்சுவலாக திருப்பூரில், ஜெயந்தின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அவங்க பூண்டி நியர் ஆக்சுவலாக. ஸோ திருப்பூரில்.
ம்
ஸோ அவங்க வந்து கொஞ்சம் அவங்க சொல்கிற சில பல விஷயம் எல்லாமே கரெக்டாக நடக்கும் ஆக்சுவலாக.
ம்
ஸோ எனக்கு மேரேஜ் சரி, அண்ட் then குழந்தை சரி, என்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், சில அவங்க சொன்னது எல்லாமே சில சில பாயிண்ட் எனக்கு வந்து எனக்கு அது ப்ரூவ் ஆயிருக்கு ஆக்சுவலாக.
ம்
ஸோ அதில் தான் எனக்கு கொஞ்சம் பிலீவ் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ 50% இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு 70% நான் கொஞ்சம் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக.
ம்
ரெண்டாவது 30% நான் எஃபர்ட் போட்டால் தான் எனக்கு அவுட்கம் கிடைக்கும், நான் ஒர்க் பண்ணால் தான் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்.
ம்
ஸோ 50-50 தான் என்னை பொறுத்த வரையும்.
ம்
ஸோ சிலது எனக்கு நடந்திருக்கு என்னோட ராசிக்கு, சிலது நான் கார் வாங்கினேன்.
ம்
ஸோ அதெல்லாமே எனக்கு அந்த ஃப்ளோவில் கிடைச்சிச்சு. ஆக்சுவலாக எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு. ஸோ இதெல்லாமே அவங்க சொன்னது ஆக்சுவலாக.
ம் ம்
ரெண்டாவது நானும் எஃபோர்ட் போட்டேன். ஸோ அது எல்லாமே ஒரு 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 சேம் பேஜில் வந்து கிடைச்சனால எனக்கு 50-50 எனக்கு அதில் ஒரு ஹோப் இருக்குது ஆக்சுவலாக.
சரி, நடக்காத விஷயங்கள் என்னென்ன?
நடக்காத விஷயம்னு நான் அதை மைண்டில் ஏற்றுக்கல ஆக்சுவலாக. நான் எதுவுமே எனக்கு என்ன தேவையோ அதை நான் எடுத்துட்டேன். ஸோ அவங்க என்ன சில இதெல்லாம் சொன்னாங்க, பட் அது எனக்கு அது ஞாபகம் இல்லை ஆக்சுவலாக.
ம்
எனக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அதை நான் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் எனக்கு அது ஞாபகம் இல்லை ஆக்சுவலாக. என்னென்ன மற்றதெல்லாம் சொன்னது எனக்கு நான் ரிலவெண்ட்டாக இல்லை, நான் எனக்கு ஞாபகமும் இல்லை ஆக்சுவலாக.
ஓகே, நீங்க யூடியூப்ல பாக்குற அதிகமா பாக்குற ஜோதிடர் யாரு?
இல்லை, நான் யூடியூப்ல நான் ஜோதிடர் நான் பார்த்தது இல்லை, சாரி, நான் பார்த்தது இல்லை ஆக்சுவலாக.
ஆ
தினமும் ஏதோ ராசி, டெய்லி ராசி மட்டும் பார்ப்பாங்க. எனக்கு அவர் பேர் தெரியல ஆக்சுவலாக.
ஆ
ஸோ அது மட்டும் நான் பார்க்க மாட்டேன். என் ஒய்ஃப், என்னோட அப்பா அம்மா பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே. விருச்சகத்துல வந்து இப்போ நீங்க நிறைய ஜோதிடர் பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
50% கிட்ட நடந்திருக்கு, நடக்கலன்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கு.
ஓகே.
மற்றபடி நான் வந்து ரொம்ப டீப்பாலாம் அந்த சந்திராஷ்டிரமம் அந்த இதெல்லாம் சொல்றாங்களே அந்த இதெல்லாம் நான் எனக்கு வந்து என்னோட ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அது சொல்ற மாதிரி நடக்கும்.
ம்
அன்னைக்கு நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே அது எதுவுமே நம்மளுக்கு நெகட்டிவாவே போகும்.
ஆ
அந்த ஒரு விஷயம் நான் நம்புவேன்.
ஆ அவங்க சொல்லி நடக்காத ஒரு விஷயங்கள் என்னென்ன?
நடக்காத விஷயம் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்றாங்க, ஆனா பார்த்தா நாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க மாதிரி தான் இருக்கு. அது கூட.
ஓகே மேம், இப்போ நீங்க வந்து இந்த சோஷியல் மீடியால நிறைய ஜோதிடர்கள் வராங்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க ராசி பலனை பத்தி. அதுல நீங்க ஃபாலோ பண்றது யாரு?
ஜீ தமிழ்ல ஒரு தாத்தா ஒருத்தர் வருவார், காலையில சொல்லுவார் எல்லாமே, நம்ம ராசி பலன் சொல்லுவார்.
ஆ ஆ
அந்த அவர் சொல்றது வந்து அரிகேசநல்லூர் ரங்கராஜன் அவங்களோட இது மட்டும் நாங்கள் பார்ப்போம்.
ஆ ஆ
100%ல 20% நம்பலாம், 80% நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ராசிக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, அதனால சொல்றேன்.
கன்னிராசி மூலியமாக தான் இப்போ எனக்கு ஒரு சில நல்லதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி இப்போ வீடும் வாங்கியிருக்கிறோம், வண்டியும் வாங்கியிருக்கிறோம், அவ்வளோதான்.
ம்
மற்றபடி எந்த ஒரு இதுவும் நாங்கள் நம்புறது கிடையாது.
ஓகே, அவங்க சொன்னதுல உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் எது?
நடக்காதுன்னா நிறைய விஷயம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு நல்லபடியாக ஒரு வீடு வாங்கி வண்டி வாங்கியிருக்கிறோம், எந்த குறையும் இல்லை.
ம் ஓகே. அவங்க சொல்லியிருப்பாங்களே ஒரு மாசத்துல உங்களுக்கு இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி நடந்திருக்கா?
அதான் சொன்னாங்க, புது வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ எந்த ஜோதிடர்கிட்ட நீங்க இதெல்லாம் கேட்டீங்க?
மற்றபடி எதுவும் சொல்லலை. நாங்கள் எங்கள் குடும்ப ஜோசியர் தான் கேட்டோம்.
அவர் பேரு?
அவர் பேர் குரு, திருவொற்றியூரில் இருக்காரு.
குரு. ஓ அப்படியா?
ஆமாம்
சரி, யூடியூப்ல எல்லாம் நிறைய ஜோதிடர் வராங்க, ராசி பலன்கள் சொல்றாங்க.
ஆமாம்.
சோ அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு? நீங்க யார் அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
நாங்கள் இது வரைக்கும் யாரையும் நம்பலைங்க, கடவுளை மட்டும்தான் நம்புகிறோம். என்ன ஒன்று, ராசிக்கு நல்லபடியாக நல்லது நடக்குது, அவ்வளோதான்.
ஓகே, ஜோதிடர் சொன்னதுல உங்களுக்கு உங்க ராசி பலனை பத்தி எது நடந்திருக்கு, எது நடக்கல?
ஒரு அவங்க சொன்னதில் ஒரு 70 to 80% நடந்திருக்கு.
அது என்னென்னலாம்?
வேலை கிடைக்கும்னாங்க, கிடச்சிச்சு.
ஆ ஆ
இடமாற்றம்னு சொன்னாங்க, கிடச்சிச்சு. தொழில் வந்து நல்ல ஒரு டாப் பொசிஷன் அந்த மாதிரி போவாங்க, ரீச் கிடைக்கும்னு சொன்னாங்க, கிடச்சிச்சு.
ஆ
That's it.
அது கிடைக்கலையா?
அதெல்லாம் நடந்துச்சு.
நடந்துச்சு.
ஆமாம், பிஸ்னஸ் இல்லை, லைக் ஒர்க் ரிலேட்டடா.
பிசினஸ் பண்றீங்க, அதுல ரீச். ஓகே. அவங்க சொன்னதுல எதுல நடக்கல உங்களுக்கு?
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஓகே. நீங்க எந்த ஜோதிடர்கிட்ட ரெகுலரா கேட்பீங்க இந்த ராசி பலன்கள்லாம்?
ஜீ தமிழ்ல ஒருத்தர் ஹரிகர நேம் கட்டதில் அவர் சொல்லுவார். அப்புறம் சன் டிவியில்
சன் டிவில. ஓகே. யூடியூப்ல நீங்க ஃபாலோ பண்ற ஜோதிடர் யாரு?
திங்க் ஐபிசியில் சம்திங், ஐபிசி பக்தி சேனல் சம்திங்.
ஐபி. அதுல.
அதில் நேம் தெரில.
ஓகே. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லிருப்பாங்க, இந்த மாசத்துக்குள்ள இது நடந்துரும் உங்களுக்கு அப்படின்னு, அந்த மாதிரி எது நடந்திருக்கு?
அப்படி நடக்காம தான் இருக்கு. இந்த வருஷம் கல்யாணம் ஆகும்னாங்க, ஆனால் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா எனக்கே தெரியும் ஒரு 3 to 4 years time எடுக்கும். அதுக்காக.
ஓகே. விருச்சகத்துக்கு ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க இது நடக்கும் இது நடக்காதுன்னு, அதுல என்னெல்லாம் நடந்திருக்கு?
ஆமாம். அவங்க சொல்கிறது எனக்கு என்னென்னா, விருச்சிக ராசியில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பீங்க, நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு ரொம்ப சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் நடந்திருக்கு. அதையும் ஃபேஸ் பண்ணி வெளில வந்திருக்கிறோம்.
ஆ
ஆனால் அதுக்கான பரிகாரமும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த இந்த கோயிலுக்கு போங்க, முருகன் கோயிலுக்கு பழனிக்கு போங்க, சரியாகும்னு இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் போயிருக்கோம்.
சரியாயிருக்கா?
சரி ஆயிருக்கு.
ஓகே.
என்னோடய ராசி பிரகாரம் அவங்க சொன்னதும் நடந்திருக்கு. அதுக்கான பரிகாரத்தையும் நான் முன்கூட்டியே தேடிட்டேன், அதுவும் நடந்திருக்கு.
ஓகே. அவங்க சொன்னது எது நடக்கல?
அவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. ஆமாம், நடந்திருக்கு. ஆனால் ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டியது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வெளில வந்துட்டோம். ஆனால் அது வெளில வர்றதுக்கான பரிகாரத்தையும் சொன்னாங்க.
ஆ
அதுக்கு முன்கூட்டி நான் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பரிகாரமும் செஞ்சோம். கோயிலுக்கு போயிட்டு அது பரிகாரம் செஞ்சேன்னா குலதெய்வத்தை மெயினாக கும்பிட சொன்னாங்க. எங்களுக்கு குலதெய்வம் இங்கே முனீஸ்வரர் தான்.
ஆ
அது வந்து கும்பிட்டோம். அதுக்கு தேவையானதெல்லாம் செய்ய சொன்னாங்க, அது செஞ்சோம். அதுக்கப்புறம் எங்களோட முன்னோர்களை கும்பிட சொன்னாங்க, முன்னோர்களை கும்பிட்டோம்.
ம் ம்
இதை ஃபாலோ பண்ணுறது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது பண்ணாலே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வர்றது விலகிடும்.
ஆ ஓகே.
அதுதான் மெயின். நம்ம ராசின்றது ஒரு இதுதான். ராசியில் வர்றது எல்லாமே நம்ம தடுத்துடலாம். அவங்க சொல்கிறது நடக்கும்ன்றது ஒரு பட்சத்தில் இருந்தாலும் நடக்காமல் தடுக்கிறது நிறைய இருக்குது.
ம்.
நம்மளோட சாமி கும்பிட்றது, நம்ம குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு கரெக்டாக பண்ணோம்னா எல்லாமே கரெக்டாக நடக்கும். எனக்கு அதுமாரி நல்லா நடந்துருக்கு.
சில சில ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு மாசத்துல உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படிலாம், இந்த கால அவகாசம் வச்சு சொல்லுவாங்க.
அதை நான் ஆமாம், எனக்கு வந்து என்னென்னா, நீங்கள் இந்த இப்போவே இப்போ இந்த மே மாதத்துலேயே நிறைய இது வரும், உங்களுக்கு பண வரவெல்லாம் நல்லா வரும் நாங்கள்.
ஆ ஆ
ஆனால் நான் பெரிய இக்கட்டில் மே ஏப்ரலெல்லாம் இருந்தேன். இப்போ வந்து நிறைய வந்துச்சு. அதை சூப்பராக டேலி பண்ணிட்டேன்.
ஓகே, இந்த யூடியூப்ல எல்லாம் வந்து இப்ப ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல நீங்க ஃபாலோ பண்ணி கேக்குறது யார்?
ஆ நான் வந்து இவர் அரிகேசநல்லூர் தாத்தாவை தான் நான் மெயினாக கேட்பேன். அவர் தான் எனக்கு ரொம்ப வழிகாட்டின்னு கூட சொல்லலாம். நான் மெயினாக அவர் தான் ஜீ தமிழில் காலையில் ஆனால் அதை தான் பார்ப்போம்.
அவங்கள நேர்ல பார்த்து ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா?
அவரோட நான் இது வரைக்கும் கேட்டதில்லை, பார்த்ததில்லை. ஆனால் அவரோட இது நான் தினமும் கேட்பேன். அவரோட ஃபேன் கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்றாங்க நல்லாதான் இருக்கு, சனி பயிற்சி போனாலும் நல்லாதான் இருக்கும்னு சொல்றாங்க. நல்லாதான் இருக்கு, சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப இதுவாலாம் இல்லை. இருந்தாலும் நான் அதிகமா நம்ப மாட்டேன். நம்ம ஆள் மனசுல என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் இல்லையா? அதனால நம்ம நம்ப கூடாது. தப்பா சொன்னா நம்ப வேணாம், கரெக்டா சொன்னா நம்பலாம். ஓகே, நம்ம அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும், நம்புவோம், நடக்கும். இதே தப்பான ஒரு சில விஷயம் அப்படின்னா நமக்கு அது சோகமா இருக்கும்.
அந்த மாதிரி என்ன தப்பா சொல்லியிருக்காங்க?
தப்பானா சனி பெயர்ச்சியால ஒரு சில விஷயங்கள் வந்து உடல் ரீதியா நடக்கும், ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னாங்க. நான் கண்டுக்கல. பட் ஆனா இருந்தாலும் எனக்கு வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நான் அதை கேர் எடுத்துக்காம நானும் போயிட்டு தான் இருக்கேன். ரொம்ப அவங்க சொல்ற அளவுக்கு ரொம்ப டெப்தாலாம் ஆகல, பரவாயில்ல, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஓகே, அவங்க சொன்னதுல ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது நடந்திருக்கா?
நல்ல விஷயம்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே நல்ல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பட் ஏதாச்சும் ஒரு சிலது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடக்கலாம் இன்னைக்கு, அந்த மாதிரி நடக்கலாம், ஏதாவது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னுவாங்க. அதை நம்ம மைண்டுக்குள்ள வச்சுக்காம நம்ம விட்டுறலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அதான் தோணுது பர்சனலா. விட்டுட்டு நடக்கும்னு நினைச்சா நடக்கும், நடக்காது அப்படின்னு ஆள் மனசுல நினைக்கிறோமா நடக்காது, அவ்வளவுதான்.
ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஜோதிடர் சொன்னாரு இந்த மாதிரி உடம்புலாம் சரியில்லாம வரும்?
நானுமே அரிகேசநல்லூருடைய ஃபேன் தான். ஏன்னா அவர் சொல்லும் போது ரொம்ப ஜோதிடமா சொல்லாம கொஞ்சம் அறிவியல் பூர்வமா சொல்லுவார். அவர் சொல்ற அறிவியல் பூர்வமான ஜாதகத்தை நான் ஏத்துப்பேன். அவரது தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே, மகரத்துல வந்து ஜோதிடர்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க, அதுல உங்களுக்கு எது நடந்திருக்கு, எது நடக்கல?
அதாவது அவங்க ஒரு 100 பாயிண்ட் சொன்னாங்கன்னா அதில் ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் மேட்ச் ஆகும், அவ்வளோதான்.
ஓகே, அது எந்த மாதிரி மேட்சா இருந்திருக்கு, எந்த விஷயம்?
இந்த மாதிரி பெரியவங்க ஹெல்த் பார்த்துக்கோங்க, உங்களோட ஹெல்த் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹெல்த் விஷயத்துல மேட்ச் ஆகுறது மாதிரி இருக்கு. மற்றபடி எதுவும் பெருசாக இல்லை.
ஓகே, நடக்காத விஷயங்கள் அவங்க சொல்லி நடக்காத விஷயங்கள் எது?
நடக்காதுன்னா இப்போ வந்து கொஞ்ச நாள் நான் வந்து ஒர்க் போகாமல் பிரேக்ல இருந்தேன். ஸோ அந்த டைம்ல வந்து ஒர்க் ரிலேட்டடாக சொல்லுவாங்க, அது எதுவுமே நமக்கு அஃபெக்ட் ஆகாது.
இந்த சோசியல் மீடியால ஃபாலோ பண்ற ஜோதிடர்
ஷெல்வி, அஸ்ட்ராலஜி ஷெல்வி.
செல்வி. ஓகே, அவங்களுக்கு ரெகுலரா பாப்பீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, ரேரா.
சாமி வணக்கம், வணக்கம் வச்சிருவாங்க, வணக்கம் வச்சிரு. Okay okay.